அதே மாதிரி இப்போ நேற்று நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா, சமயங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா. இதில் வந்து முக்கியமான விஷயம் கூட இஸ்லாம் பற்றி ஒரு விஷயங்கள் பார்த்தோம், அவங்களுடைய உடுப்புகள் சார்ந்த ஒரு விஷயம் இது. சரி, இப்போ வந்து இன்னொரு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ இஸ்லாமியரில் வந்து உடுப்புகள் பற்றி சொல்கிறீங்களே, அப்போ ஏன் வந்து பெண்கள் எல்லாருமே கவர் பண்ணியிருந்தாங்க? அதாவது ஆரம்ப கட்டத்தில் கவர் பண்ணி வெயிலுக்காக தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக முழுசாக கவர் பண்ண ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்த பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூழல், அதாவது இஸ்லாம் சமயம் அப்படின்னு, அதாவது அந்த அந்த உடுப்புகள் கவர் பண்ண ட்ரெஸ் போட்டுட்டு இருந்த காலங்கள்ன்றது வந்து இஸ்லாம் சமயம் அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் இருந்தது. அப்போ வெறும் வந்து இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இஜிப்டியன்ஸ், சுமேரியன்ஸ், இஸ்ரேல், பாலஸ்டீனியன்ஸ் இவங்க எல்லாருமே, இஸ்ரேலிஸ்ட், பாலஸ்டீனியன்ஸ் எல்லாருமே ஒரு இயற்கை அங்கே இருக்க சு சுற்றி இருக்கிறத வந்து வணங்குற ஒரு வழிபாட்டு முறையாக வணங்குறதாகவும் மூதாதையர்களை வந்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு வழிப வழிபடுற ஒரு முறைகள் தான் அந்த பக்கம் ஃபுல்லாக இருந்தது. அதை மூதாதையருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததுனால தானே பிரமிட் அப்படின்ற ஒன்று வந்தது. இப்போ மூதாதையர்களுக்கு அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, இறந்தவங்களுக்கு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னா அப்போ ஏன் வந்து அந்த வண அந்த வணங்கு அந்த வணங்குற முறையே இல்லை, அந்த வழிபாட்டு முறையே இல்லை அப்படின்னா ஏன் வந்து பிரமிட்ஸ் வந்து உருவாயிருக்கும்? ஏன் வந்து இறந்தவங்களுக்கு தண்ணி வைக்கணும், சாப்பா அந்த அவங்க டெட் பாடியோட புதைக்கும் போது அவங்களுக்கு தேவையான உணவுகள், உயிருள்ள மனிதனுக்கு என்னென்னலாம் நம்ம கொடுக்குறோமோ அதே மாதிரியான ஒரு பொருளை ஏன் வச்சு அவங்க அனுப்பணும்? அப்போது மூதாதையர்களுக்கு இந்த மாதிரியான பழங்குடியினர் வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்கள வணங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இப்படியான காலங்களில் வெயிலேருந்து தங்களை தக்கா தற்காத்துக்கிறதுக்கு இப்படியான கவர்டு ட்ரெஸ் இருந்துச்சு. அப்போது என்ன ஆச்சுன்னா, அப்போ இருந்த மனிதர்கள் ஆண்கள் வந்து மிக நான் சொன்னேன் இல்லையா, சமயம் அப்படின்னா அந்தந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் சமயம் வரும், உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சூழல்ல என்னாச்சுன்னா ஆண்களுடைய ஆதிக்கம் அதிகமாக வந்து ஒவ்வொரு போதை தேவைப்படுதுன்னு சொன்னேன் இல்லையா, எல்லாருக்குமே ஒரு வித போதை வந்து அந்தந்த சமயங்கள்ல தேவைப்படுது. அப்போ அந்த சமயங்கள்ல என்ன சொல்ற, பெண்களை பலகா காமம் அப்படிங்கிற ஒரு போதை தேவைப்பட்டது. அதை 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 கண்ட்ரோல் பண்ணிக்க தெரியாம ஆண்கள் வந்து பெண்களை வந்து பலாத்காரம் பண்ற ஒரு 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 கொடூரமான விஷயம் அந்த சமயத்துல வந்து அதிகமா இருந்தது. நிறைய பெண்களை வந்து ஆஹ் வன்முறை, ஆஹ் அதாவது ஆஹ் வன்கொடூரம் செய்யற ஒரு பழக்கம் வந்தது. விருப்பப்படாத பெண்கள், அதாவது விரும்பிய பெண்களை திருமணம் செய்து கொள்றதும் விருப்பமே இல்லாத பெண்களை அடையணும்னு நினைக்கிற மாதிரியான ஒரு சொசைட்டி ஒரு சொ அந்த சமயத்தை உருவாச்சு. ஸோ எந்த பகுதியில? பாலைவன பிரதேசங்கள்ல உருவாச்சு. அப்போ வந்து தான் ஒரு மதகுரு யாரா வேணா இருந்திருக்கலாம், ஒரு ப்ராஃபட் முகமதாவும் இருக்கலாம், இல்லை அவருக்கும் முன்னாடி வேற யாராவது இருந்திருக்கலாம், பதிவாகாம இருந்திருக்கலாம். எல்லாமே இதுதான் அப்படிங்கிறது நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. சில பேர் மற மறைக்கப்பட்டு இருக்கலாம், நிறைய பேர் வெளிப்படுத்திருக்கலாம், சில பேர் மறைக்கப்பட்டிருக்கலாம், சில பேரை பத்தின குறிப்புகள் இல்லாமையே கூட இருந்திருக்கலாம். ஸோ இப்படித்தான் வந்து என்னாச்சுன்னா ஒரு ஒரு மத ஒரு ஒரு ஒருத்தர் வந்து தன்னையே வந்து இந்த சுற்றி நடக்கிற சொ சொசைட்டியில் நடக்கிற விஷயங்கள்ல கடுமையாக பாதிக்கப்பட்டு இந்த சமூகத்தில் இருக்கிற மக்களை திருத்துறதுக்காக கொண்டு வந்த ஒரு ப்ராக்டிஸாக தான் வந்து அந்த இதே உடுப்பை வந்து பெண்களை கவர் பண்ணி இருக்கிற ஒரு விஷயம். ஏன் அழகை பார்க்கறதுனால தானே நீங்கள் அவங்க மேலே வந்து பலாத்காரம் செய்வீங்க. அப்போ அந்த அழகை வந்து மறைச்சி வைக்கும்பொழுது இவங்களை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும், ஒரு இதுக்கு கொண்டு வரணும், நெறிப்படுத்தணும் அப்படிங்கிற முறையில தான் வந்து இந்த இதை வந்து ப்ராக்டிஸில் வந்துச்சு. அது அப்போ இருந்த சமூகத்தில் அந்த டைமில் அந்த மாதிரியான குரூரமான மனிதர்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் அன்கண்ட்ரோலபிளாக அவங்க கட்டுப்பாட்டை மீறி போயிட்டு இருந்த காலங்களில் உருவான ஒரு மத கோட்பாடு, சமய கோட்பாடு. மதம்ன்றது பிற்காலத்தில் வந்து சமய கோட்பாடு. மக்களை அது ஏதாவது ஒன்று பண்ணி கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா, மீறி போகும்போது அதுக்காக கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரியான உடுப்பு. படிப்படியாக படிப்படியாக எப்போ வந்து அந்த சமயத்தை குருமாருடைய பிரச்சாரங்களை மனிதர்கள் கேட்டு டைவர்ட் ஆனாங்களோ, அந்த போதையிலேருந்து காமம்ன்ற போதையிலேருந்து டைவர்ட் ஆகி ஒழுங்கு நெறிக்குள்ளே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்ச உடனே இந்த மாதிரியான பலாத்காரங்களும் பலவந்தங்களும் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. குறைய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்போ அந்த சமயம் தேவைப்படாது இல்லையா. ஆனால் அவர்கிட்ட இருந்து வந்த ஃபாலோயர்ஸ் யாரெல்லாம் உட்காந்து கேட்டாங்களோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்கெல்லாம் சாதாரண ப்ராஃபிட் முகமது கூட சொல்லியிருந்தாருன்னா அவர் வந்து அந்த சமயத்துக்கு ஏற்ற விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருப்பார். அவர் அதை சொல்லிட்டு முடிச்சிட்டார். அவர்கிட்ட கேட்ட ஃபாலோயர்ஸ் யாரு? இந்த ஃபாலோயர்ஸை திருத்தத்துக்கு தானே அவர் சொன்னாரு. இந்த ஃபாலோயர்ஸ் ஒழுங்கு இல்லாததுனால தான் இந்த ஃபாலோயர்ஸ் என்ன பண்ணாங்களாம், அவருடைய விஷயங்களை கேட்டாங்க. கேட்டுட்டு இவங்களோட இயல்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான இந்த இயல்பை வந்து பிற்காலத்தை வெளியே போகிற இடங்கள்ல எல்லாம் இந்த இயல்பையும் சேர்த்து தவறான விஷயத்துல கொண்டு போயிட்டாங்க. ப்ராஃபட் முகமது வந்து பெண்களை வந்து ஃபுல்லாக கவர் பண்ண சொன்னாருன்ற மாதிரியான தவறான பிரச்சாரங்கள் தான் வெளி வெளி மா இதில் போக ஆரம்பிச்சு தான் சமயம் மதமாயிடுச்சு. மதம் தீவிரமாகி அது மதமாக மாறிடுச்சு. அவர் அப்படி சொல்லலை, அந்த சமயத்துல இருந்த ஒரு விஷயத்தை தான் அவர் கடத்தினார். ஸோ இப்படித்தான் பரி ஒரு விஷயம் ஒருத்தர் காதுக்குள்ளே சொல்கிறோம், அந்த விஷயம் இன்னொருத்தர்கிட்ட போகும்போது ஒன்று எக்ஸ்ட்ரா ஃபிட் ஆகுதா, அது இன்னொருத்தருக்கு போகும்போது ரெண்டா ஃபிட் ஆகுதா, மூணாவது நபர்கிட்ட போகும்போது மூணா ஃபிட் ஆகுதா, பத்தாவது நபர்கிட்ட வரும்போது பத்து விஷயங்கள் ஆட் ஆகுது. ஸோ இப்படித்தான் ப்ராஃபட் முகமது ஆரம்பித்து சொன்ன வழிமுறைகள் நெறிமுறைகள் ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் வழியாக கடத்தப்படும் பொழுது, இன்னொரு இடங்களில் கடத்தப்படும் பொழுது அது பலவிதமான ஜோடனைகளோட கடத்தப்பட்டுச்சு. இறுதியாக ரீச் ஆகும் பொழுது ஒரு புதிய மத கோட்பாடுகள் சில பாலினங்களுக்கு எதிராகவும் சில விஷயங்களுக்கு எதிராகவும் உருவாக்கப்பட்டுச்சு மனிதர்களால். அப்போ ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஃபாலோயர்ஸும் தனக்கு தனக்கு பிடிச்ச விருப்பு வெறுப்புகளை ஆட் பண்ணிக்கிட்டான். ஏன் ஆட் பண்ணி இப்படித்தான் வந்து மறைநூல் உருவாச்சு. இது இஸ்லாம் மட்டும் இல்லைங்க, ஹிந்துஸ்லேயும் இருக்கு. ஹிந்துயிசம் அப்படிங்கிறது முதல்ல இஸ்லாம் மாது இஸ்லாம் சமயமாவது பழங்குடி சமயம். ஹிந்துவுக்கு வந்து காலமே கிடையாது. எப்படி சொல்லலாம், திருவள்ளுவர் உலகம் முழுக்க டிராவல் பண்ணி பல விஷயங்களை பற்றி எழுதினாருன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா இல்லையா சீனா வரைக்கும் போயிட்டு மருத்துவத்தை பற்றி எழுதியிருக்காரு, மருந்தை பற்றி எழுதியிருக்காரு, ஜெயினிசம் பற்றி எழுதியிருக்காரு. ஏன் அவர் ஹிந்துசம் பற்றி எழுதலை? ஹிந்துவோட ஏதாவது ஒரு கோட்பாடு திருக்குறள்ல இருக்கா? ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட திருக்குறள்ல ஹிந்துவிசம் பத்தி இருக்கா? கடந்து பார்ப்போம்.